அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பரபரப்பான ஒரு செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா செய்தியையும் பின்னுக்கு தள்ளி முன்னுக்கு வந்த ஒரு செய்தி. எப்போதுமே தலைப்பு செய்தி நம்முடைய அண்ணன் சீமான் மட்டும்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கும் தலைப்பு செய்தி அண்ணன் தான். அதாவது ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு அண்ணன் வரும்பொழுது அவங்களே சும்மா போனா கூட அந்த பத்திரிகையாளர் வந்து விடுறதே கிடையாது. அவங்கள நிக்க வச்சு ஒரு மணி நேரம் கேள்வி கேட்டு எல்லா கேள்வியும் கேட்டு அதுல இருந்து வரக்கூடிய பதிலை வந்து வைரலாக்கி அதை தலைப்பு செய்தியாக்கி மறுநாள் வந்து ஒரு பேசு பொருளை ஆக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பத்திரிகையாளர்களுக்கு தூக்கமே வராது. அப்படி வந்துட்டு அண்ணன் சீமானை நிக்க வச்சு கேட்ட ஒரு கேள்விதான் இந்த ரிதன்யாவுடைய வழக்கு. அதுல வந்துட்டு அண்ணன் என்ன சொல்லிருக்காங்கன்னா, எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்குது, இந்த மாதர் சங்கம் எங்க போனாங்க, கஞ்சா அடிச்சுட்டு கள்ளச்சாராயம் அடிச்சுட்டு தூங்கிட்டாங்களா அப்படின்ற மாதிரி அவங்க பேசிட்டாங்க போல தெரியுது. சோ அதை எதிர்த்து அண்ணன் சீமான் மீது இன்னைக்கு சென்னை கமிஷனர் ஆபீஸ்ல மாதர் சங்கம் வந்துட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாங்க. அந்த கம்ப்ளைண்ட்ல வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பேட்டியில என்ன சொல்றாங்கன்னா, மாதர் சங்கம் கஞ்சா அடிச்சுட்டு கள்ளச்சாராயம் அடிச்சுட்டு தூங்கிட்டு அப்படின்னு அவர் சொல்றாரு, அவருக்கு தெரியுமா? ரிதன்யாவுடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் மறுநாளே நாங்க வந்து வீட்டுக்கு போனோம், அவங்க வீட்டுக்கு. அதே மாதிரி அங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணா செய்தித்தாளெல்லாம் அது வந்திருந்தது. அவர் பார்க்கலையா இதெல்லாம்? எப்படி எங்களை வந்து அந்த வார்த்தையெல்லாம் வந்து அவர் இழிவா பேசுவாரு? தொடர்ச்சியாக பெண்களை வந்து இழிவா அவர் பேசிட்டே இருக்கிறாரு. இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி கிடையாது, அவரை வந்து கைது பண்ணணும். நீங்க அந்த விஜயலட்சுமின்னு ஒரு பொண்ணை வந்து இவர் ஏமாத்திட்டாரு, அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் நீதி நியாயம்லாம் கிடைக்கல, அதற்காக நாங்க வந்துட்டு தான் இருக்கோம், ஒவ்வொரு பெண்களுக்கும் நாங்க வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம், எங்களை பார்த்து எப்படி அந்த கேள்வி அவர் கேட்பாரு அப்படின்ற மாதிரி ஆக்ரோஷமா மகளிர்லாம் ஒன்னா சேர்ந்து இன்னைக்கு வந்து கமிஷனர் ஆபீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ரிதன்யாவோட வழக்கு என்னன்றது உங்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். திருப்பூர் அவினாசி கைகட்டி புதூர் அந்த ஏரியால உள்ள ஒரு பொண்ணு தான் திருமணமான 78வது நாள் தற்கொலை பண்ணிக்கிறா, வரதட்சணை கொடுமை. அதுல பாத்தீங்கன்னா மாமனாரு மாமியாரு புருஷனெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. சோ அம்மா அப்பா வந்துட்டு ரிதன்யாவோட அம்மா அப்பா ஒரு சேனல் பாக்கி இல்லாம எல்லா சேனல்லையும் உட்காந்து உட்காந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதாவது அந்த பொண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா நடந்தது என்னவோ ரூம்குள்ளதான் சித்திரவதை நடந்திருக்குது. பிறப்பு உறுப்புல கேரட் விட்டாங்க, வேக்கம் கிளீனரை விட்டாங்க, அந்த மாதிரி அவன் கொடூரமான சித்திரவதெல்லாம் அவன் பண்ணிருக்கிறான் அந்த பொண்ணுடைய புருஷன். சோ அதை வந்துட்டு வெளி உலகத்துக்கு ஒவ்வொரு சேனலா உட்காந்து உட்காந்து அவங்க அம்மா அப்பா சொல்லிட்டு கடைசி என்ன சொல்றாங்கன்னா, யூடியூப்ல வரக்கூடிய செய்திகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு, என் பொண்ணு வந்து ஒரு முறை தான் செத்து போனா, ஆனா இவங்க வந்துட்டு என் பொண்ணை ரொம்ப சாகடிக்கிறாங்க, ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க, எங்களுக்கு வருத்தமா இருக்குன்றாங்க. ரிதன்யாவோட அம்மா அப்பாக்கு நான் என்ன சொல்றேன்னா, தயவு செய்து நீங்க வந்துட்டு ஒரு சேனல்லையும் பேட்டி கொடுக்காதீங்க. நீங்க தான் உங்க பொண்ணை பத்தி சொல்றீங்க, நீங்க தான் உங்க பொண்ணை பத்தி அசிங்கப்படுத்துறீங்க. அந்த பொண்ணுக்கு என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது, நீங்க சொல்லிதான் எங்களுக்கு தெரியுது. அதை வந்து பல்வேறு தலைப்புகள்ல போடுறாங்க, ஒரு ஆதங்கத்துல வெளியிடுறாங்க. சோ ஒவ்வொரு சேனலா உட்காந்து முதல்ல பேட்டி கொடுக்கறத நீங்க தவிர்க்கணும். அந்த மாதிரியான ஒரு வழக்குல பத்திரிகையாளர் சந்திப்புல அண்ணன் சீமான கேட்ட பொழுது அண்ணன் வந்து இந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. கஞ்சா அடிச்சுட்டு கள்ளச்சாராயம் அடிச்சுட்டு இந்த மாதர் சங்கம் வந்து தூங்கிட்டாங்க பொழுது. இப்ப நடக்கக்கூடிய தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய பல்வேறு சம்பவங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதுல மைய கரு யார் பாதிக்கப்படுறாங்கன்னா பெண்கள் மட்டும்தான். கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்து போறாங்க, வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. கஞ்சா அடிக்கிறான், குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. ஸ்ரீகாந்த் கூட நீங்க எடுத்துக்கோங்க, குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. பாலியல் வன்முறைகள் நடக்குது. அதே மாதிரி இந்த கஸ்டடி எடுத்து அஜித் குமாருடைய வழக்கு எடுத்துக்கோங்க. அந்த இறந்தது என்னவோ வந்துட்டு அந்த பையன் தான், ஆண் அப்படின்ற ஒரு பையன் தான். ஆனால் பின்னாடி இருக்கக்கூடிய அவங்க அம்மா, அக்கா, தங்கச்சி எல்லாருமே இதுல பாதிக்கப்படுறாங்க. அப்ப சமுதாயத்தில் நடக்கக்கூடிய எல்லா சம்பவங்கள்லயும் பின்னாடி யார் பாதிக்கப்படுறா அப்படின்னா முதல் ஆளாக அங்க இருக்கக்கூடிய பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. அப்ப எல்லா சம்பவத்துக்கும் இந்த மாதர் சங்கம் வெளியில வரணும். ரிதன்யா மட்டுமல்ல, அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பொண்ணு வழக்கு மட்டுமல்ல, ஐஐடி நடந்த அந்த பாலியல் வழக்கு மட்டுமல்ல, சின்ன குழந்தைய ரேப் பண்றாங்க இந்த மாதிரியான வழக்குகள் மட்டுமல்ல, எல்லா வழக்குகளுக்கும் மாதர் சங்கம் வெளியில வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணணும். தாமாக முன் வந்து வழக்குகளை வந்து தொடுக்கணும். ஏன்னா எல்லா குடும்பத்திலும் இன்னைக்கு பெண்கள் இருக்கிறாங்க, மனைவின்ற பதவியில இருக்கிறாங்க, அக்காவா இருக்காங்க, தங்கச்சியா இருக்கிறாங்க, அம்மாவா இருக்கிறாங்க, எல்லாமாவும் இன்னைக்கு பெண்கள் இருக்கும் பொழுது நீங்க குறிப்பிட்ட ஒரு பெண்களுக்கு தான் நான் போராட்டம் பண்ணுவேன், ஆர்ப்பாட்டம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் மிகப்பெரிய ஒரு தவறு. எல்லா சம்பவங்களுக்கும் எந்த அரசு, எந்த கட்சி இதெல்லாம் பார்க்காம வீதியில இறங்கி போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டே இருந்தாதான் மக்களுக்கு ஞாபகம் வரும். மாதர் சங்கம் இருக்குன்றதே நிறைய பெண்களுக்கே முதல்ல தெரியாது. அதை ஃபர்ஸ்ட் இந்த மாதர் சங்கம் வந்து தெரிஞ்சுக்கணும். அதற்கு பிறகு வந்துட்டு சில விஷயங்களை வந்து நான் ஞாபகப்படுத்துறேன். அண்ணன் சீமான் இதை பேசுனாங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல, அண்ணன் சீமான் வந்துட்டு கிட்டத்தட்ட 12-13 வருடங்களாக, 15 வருடங்கள் இருக்கும் எனக்கு தெரிந்து அரசியல் கட்சி ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் அந்த போராட்ட களத்துல நின்றுதான் இருக்கிறாங்க. அதற்கான ஒரு ரிசல்ட் தான் இந்த 8 விழுக்காடு ஓட்டு வங்கி அப்படின்றது. அதாவது மத்திய அரசு மாநில அரசு எந்த பாகுபாடும் இல்லாம என்ன சம்பவம் தமிழகத்தில் நடந்தாலும் சரி வீதியில இறங்கி முதலாளாக குரல் கொடுப்பது, முதலாளாக ஆர்ப்பாட்டம் போராட்டம் இதெல்லாம் முன்னெடுக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா அண்ணன் சீமான் மட்டும்தான். நான் வந்து அண்ணன் சீமானுக்கு ஆதரவாக நான் பேசுறேன் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. களத்துல நம்ம பாக்குறோம், களத்துல இறங்கணும், மக்களை வந்து சந்திக்கணும். அதற்கான ரிசல்ட் தான் இந்த 8 விழுக்காடு ஓட்டு வங்கி அப்படின்றது. இத்தனைக்கும் வந்து கூட்டணி கிடையாது, ஒரு ரூபாய் நான் வந்து ஓட்டுக்கு தரமாட்டேன். இதையெல்லாம் தாண்டி ஒரு பர்சன், ஒரு கட்சி வந்து இந்த களத்துல நிக்குது, வெற்றி பெறுது அப்படின்னா அதற்கான முழு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த களத்துல இறங்கி மக்களோட மக்களா போராட்டம் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறது தான். மக்களுக்காக குரலற்றவர்களின் குரலாக அண்ணன் சீமான் குரல் கொடுக்கறாங்க, தம்பிமார்கள்லாம் களத்துல இறங்குறாங்க. இதுதான் அவங்களுடைய வெற்றிக்கான ரிசல்ட். அதை தாண்டி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பல கட்சிகள் வந்து அண்ணன் சீமான் பேசுனதுதான் பேசுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு பல கேள்விகளை வந்து அண்ணன் முன்வைக்கிறாங்க. எல்லா வரலாறும் தெரியுங்க, எல்லா ஹிஸ்டரியும் அவங்களுக்கு தெரியும். என்ன சப்ஜெக்ட் கேட்டாலும் அதற்கான பதில், அதற்கான முழு ஆராய்ச்சியும் வந்து அவங்க கையில இருக்குது. அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், மறுக்கவே முடியாது. இன்னைக்கு அரசியல்வாதிகள் என்ற பெயர்ல எத்தனை பேருக்கு வரலாறு தெரியும் சொல்லுங்க? எல்லா வரலாறும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு தெரியும். காமராஜர் ஐயா பற்றி கேட்டாலும் தெரியும், யாரை பற்றி கேட்டாலும் அவங்களுக்கு தெரியும். அதுல மாற்று கருத்து கிடையாது. அதை தாண்டி வந்து மகளிர் ஆணையம், சாரி அதேதான் வாயில நுழையுது பாருங்க, மாதர் சங்கம், அவங்களுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு விஜயலட்சுமி இல்ல 1000 விஜயலட்சுமியே களத்துல இறக்குனாலும் சரி, அண்ணன் போட்டோ காலில் கீழே போட்டு மிதிச்சாலும் சரி, கம்ப்ளைண்ட் 1000 கம்ப்ளைண்ட் கொடுங்க நீங்க, அவங்க மேல இல்லாத வழக்கே கிடையாது. எல்லா கட்சி சார்ந்தும் வழக்குகளை போட்டுட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு கூட நீதிமன்றம் போயிருக்காங்க. ஏன்னா அரசியல்வாதி அரசியலுக்கு வந்துட்டோம், அரசியல்வாதி ஆயிட்டோம் அப்படின்னா இந்த வழக்குகள், இந்த சிறைச்சாலை இதெல்லாம் வந்து ரொம்ப சகஜமான ஒரு விடயம். இதை வச்செல்லாம் வந்து ஒரு அரசியல் தலைவனை வந்து மிரட்டலாம் முடியாது, பதவியை விட்டு கீழே இறக்கலாம் முடியவே முடியாது.
அந்த மாதிரியான ஒரு பர்சன் வந்துட்டு அண்ணன் சீமான் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய Sivaji Krishnamurthy, R Raja, Dindigul Leoni, RS Bharathi, நிறைய பேர் இருக்காங்க. வாயில நுழைய மாட்டேனுது பெயர்கள்லாம். மொத்தமா நீங்க வந்து அமைச்சர்களுடைய லிஸ்ட்ல இருந்து, எம்எல்ஏ லிஸ்ட்ல இருந்து, எம்பில இருந்து எல்லாத்தையுமே நீங்க எடுத்துக்கலாம். இது எல்லாருடைய பேச்சையும் நீங்க கேட்டீங்க அப்படின்னா தினம் தினம் வந்து கமிஷனர் ஆபீஸ்க்கு மாதர் சங்கம் போக வேண்டிய ஒரு சூழல் உண்டாகும். அப்படி வந்து இன்னைக்கு ரொம்ப படு கேவலமாக அசிங்கமாக இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் பேசிட்டு இருக்கிறாரு. அமைச்சர் பொன்முடி பேசுறாரு, சரிங்களா? இப்ப புகழேந்திரன் ஒரு அமைச்சர் வந்து பேசியிருந்தாரு. இந்த மாதிரி வந்து படு கேவலமாக யாரு பெண்களை வந்து தரக்குறைவாக பேசுறாங்கன்னா முழுக்க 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 திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் பேசிட்டு இருக்காங்க. அப்ப இதெல்லாம் வந்து மாதர் சங்கத்துக்கு கேட்காதா? கஞ்சா அடிச்சீங்க, கள்ளச்சாராயம் அடிச்சீங்கன்னா நீங்க வந்துடுறீங்க. இன்னைக்கு பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க கூட தான் போதையில தான் திரியுறாங்க, கஞ்சா அடிக்கிறாங்க, எப்படி கிடைக்குதுன்னு நமக்கு தெரியல. இன்னைக்கு வரைக்குமே ஆட்சி வந்து 4 வருஷம் ஆயிட்டுங்க, டிஎம்கே கட்டுப்படுத்தவே முடியல. கஞ்சாவை கட்டுப்படுத்த முடியல, கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த முடியல, பாலியல் வழக்கை கட்டுப்படுத்த முடியல, கஸ்டடி டெத்தை கட்டுப்படுத்த முடியல, எதையுமே வந்து இன்னைக்கு அவங்களால கட்டுப்படுத்த முடியல. அதற்கான ஒரு ரீசனை சொல்றாங்களே தவிர அதை எப்படி கட்டுப்படுத்தணும் அது பண்ணவே முடியல அவங்களால. அதனால இந்த மாதிரி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி உடைய பேச்செல்லாம் வந்துட்டு மாதர் சங்கம் வந்து போட்டு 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 கேட்கணும். அப்பதான் அவர் என்ன பேசுறாருன்றது உங்களுக்கு புரியும். இதை நான் உங்களுக்கு ஒரு குழுவா கூட நான் எடுத்து கொடுக்குறேன். நீங்க இதை கப்புன்னு புடிச்சுக்கிட்டு நேரடியா வந்து கமிஷன் ஆபீஸ்ல போயிட்டு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மேல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அவர் குஷ்பு என்ன பேசினாரு, நக்மாவை என்ன பேசுறாரு, A to Z எல்லா பெண்களையும் வந்து அவர் என்ன பேசுறாரு அப்படின்றத வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி வைணவம், சைவம், இந்த மாதிரி பொன்முடி அமைச்சர் பேசுறாரு. விபச்சாரிகள் அப்படின்னா அந்த விபச்சாரிகள் யாரை குறிக்கு? பெண்களை தான் குறிக்குது. சோ சைவத்துல எப்படி பண்ணுவாங்க, வைணவத்துல எப்படி பண்ணுவாங்க, நின்றுட்டு செக்ஸ் பண்ணுவாங்களா, படுத்துட்டு பண்ணுவாங்களா, இதெல்லாம் வந்து என்ன மாதிரியான வார்த்தைகள்? இதெல்லாம் வந்து அமைச்சர் பொன்முடி மேடையில பேசியிருந்தாரு. அதற்கான வழக்கு வந்து இன்னைக்கு போயிட்டு இருக்குது. மிகப்பெரிய ஒரு தவறான விடயம். அப்பெல்லாம் வந்து மாதர் சங்கம் எங்க போனாங்க? ஏன் நீங்க அதெல்லாம் வந்து கேள்வி கேட்கல? வைணவம் சைவம் எதுவாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, அங்க இருக்கக்கூடிய பெண்களை அமைச்சர் பொன்முடி அவ்வளவு கேவலமாக மேடையில நின்று பேசுறாரு. அப்ப மாதர் சங்கம்லாம் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? தூங்கிட்டு இருந்தீங்களா நீங்க? இப்படித்தானே கேட்க வேண்டியது வரும் நமக்கு. அப்ப அதைத்தானே வந்து அண்ணன் வந்து கேட்டுக்கிறாங்க. கொஞ்சம் கடினமான வார்த்தையை வந்து பயன்படுத்திட்டாங்க. ஏன்னா இப்ப ஆட்சியில் அதெல்லாம் வந்து நடந்துட்டு தானே இருக்குது. கள்ளச்சாராயம், கஞ்சா இதெல்லாம் வந்து எல்லாத்தையுமே சர்வசாதாரணமா கிடைக்குது. டாஸ்மாக் 24 ஹவர்ஸும் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சோ இதெல்லாம் கேட்க தானே செய்வாங்க. அதனால மாதர் சங்கம் முதல்ல வந்துட்டு முழுக்க முழுக்க டிஎம்கே கட்சியில் இருக்கக்கூடியவங்க பேசுற பேச்சை வந்து நீங்க காது கொடுத்து கேட்கணும். அதற்கு பிறகு வந்துட்டு அண்ணன் சீமான் பேசுறது என்ன, அதுல தவறு இருக்குன்றதை நீங்க வந்து திங்க் பண்ணி பாருங்க. ரிதன்யாவோட வழக்கு, அந்த பொண்ணு மேல இருந்த அந்த அனுதாபம், அந்த அக்கறை, அவர் அந்த வார்த்தையை வந்து கடுமையான வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். இருந்தாலும் கூட அந்த மாதிரியான வார்த்தைகளை வந்து பயன்படுத்தக்கூடாது.
ஆனால் டிஎம்கே இருக்கக்கூடியவங்க பேசுற பேச்சை விட இது வந்து கேவலமான பேச்சு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். மாதர் சங்கத்துக்கு கடைசியா ஒரு கோரிக்கை, நீங்க இருக்கீங்க அப்படின்றத அப்பப்ப ஒரு கம்பைண்ட் கொடுத்து மக்களுக்கு முதல்ல தெரியப்படுத்துங்க. மக்களோட மக்களா களத்துல இறங்கி நில்லுங்க, போராட்டம் பண்ணுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க. தவறாக யார் பெண்களை குறித்து பேசினாலும் சரி, அதற்கு மாதர் சங்கம் வந்து குரல் கொடுக்கணும். அதனால சீமான் அப்படின்னு சொன்னா மட்டும்தான் நாம வந்து பாப்புலர் ஆக முடியும்னால நிறைய பேர் இப்ப அண்ணன் சீமானை வந்து கையில எடுத்துக்கிறாங்க. ஏதாவது ஒண்ணு அவர் பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல வந்து 4-5 வழக்குகளை போடுறது, நீதிமன்றத்துக்கு வந்து அலைய விடுறது. நான் சொன்ன மாதிரி ஒரு விஜயலட்சுமி இல்ல 1000 விஜயலட்சுமி இறக்குனா கூட இதெல்லாம் வந்து அரசியல் அப்படின்றது எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். மாதர் சங்கம் வந்து எதற்காக உண்மையாகவே வந்து நீங்க பெண்களுக்காக பாதுகாப்பு கொடுக்குறீங்க, பெண்களுக்காக நீங்க உண்மையிலே போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, அவங்களுக்கு பக்க துணையாக நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க முதல்ல பண்ணக்கூடிய விடயம் வந்து நான் சொன்ன மாதிரி டிஎம்கே கட்சியில் இருக்கக்கூடியவங்க மேடைகள்ல என்னென்ன பேசுறாங்க அப்படின்றத கவனிங்க. நீங்க சொன்னீங்க அண்ணன் சீமான் குறித்து நீங்க பேசுனீங்க, அவருடைய கட்சியில வந்து பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும், அவர் பெண்களை வச்சிருந்த மாதிரியான வார்த்தைகளெல்லாம் அவர் பேசுறாரு அப்படின்னா டிஎம்கே கட்சியில அதுதான் நடந்துட்டு இருக்குது. இதை விட கேவலமா ஆபாசமா இவராவது வந்துட்டு சமூகத்துடைய அக்கறை அதுல வந்து அந்த கோபத்துல பேசுறாங்க. ஆனா டிஎம்கே கட்சியில ரொம்ப சாதாரணமா சிரிச்சுக்கிட்டு கிண்டலா கேலியாக அவங்களுடைய கட்சி பெண்களையும் வைத்துக் கொண்டு அவ்வளவு கேவலமா அவ்வளவு தரக்குறைவா அவங்க வந்து பேசுறாங்க. செக்ஸை பத்தி ஒரு கட்சி வந்து மேடையில பேசணுன்ற அவசியம் எதற்கு வருது? அதற்கு முதல்ல வந்துட்டு மாதர் சங்கம் முதல் சொல்லணும். சைவம் வைணவம் மதம் ஏன் அரசியலுக்குள்ள வருது? அப்படி என்ன கட்டாயம் இருக்குது அமைச்சர் பொன்முடிக்கு? ஆர் ராசாக்கு அப்படி என்ன கட்டாயம் இருக்கு? ஆர் எஸ் பாரதிக்கு என்ன கட்டாயம் இருக்குது? அவங்க பேசாத பேச்சா பெண்களை, இல்ல கலைஞர் பேசாத பேச்சியா? கலைஞர் பேசுறதெல்லாம் சட்டமன்றத்துல அதுலயே இருக்குது, குறிப்புகள்ல இருக்குது. காங்கிரஸ் உடைய எம்எல்ஏ அவங்கள பார்த்து அவர் பேசுறதெல்லாம் எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். அந்த வார்த்தையை வந்து நான் பயன்படுத்த விரும்பல. அதனால மாதர் சங்கம் வந்து எல்லா பக்கமும் காது கொடுத்து கேளுங்க. முதல்ல எல்லா கட்சிகள்லயும் பெண்கள் எப்படி பேசுறாங்கன்றத முதல்ல பாருங்க. நீங்க சின்ன குழந்தைங்களுக்கு இன்னைக்கு பாதுகாப்பு இல்ல. முழுக்க முழுக்க என்ன காரணம் தெரியுமா? கஞ்சா, கள்ளச்சாராயம், இந்த டாஸ்மாக் தான் காரணம். இதுக்கு வந்து நீங்க எப்பவாவது போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கீங்களா? வீதியில இறங்கி டாஸ்மாக மூடுங்கன்னு ஒரு முறையாவது நீங்க சொல்லிருக்கீங்களா? ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணிருக்கீங்களா? டாஸ்மாக மூடாலும் இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குது சமுதாயத்துல. அதை இன்னைக்கு யாருமே வந்து முன்னெடுக்கவே இல்லை. அப்ப அதற்கு தானே முதல்ல நீங்க வீதியில இறங்கி போராட்டம் பண்ணணும், கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்கு போராட்டம் பண்ணணும், கஞ்சா ஒழிக்கிறதுக்கு போராட்டம் பண்ணணும். இதையெல்லாம் தாண்டி ஏதோ ஒரு பொண்ணுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு வழக்கு நடந்து போச்சு, நான் அந்த பொண்ணுக்காக மட்டும் தான் போராடுறேன்னா சமுதாயத்தில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான பெண்கள் அவங்க எல்லாம் பெண்கள் அவங்களுக்கு தெரியலையா? அவங்களுக்கெல்லாம் மாதர் சங்கம் வந்து இறங்கி வேலை பண்ணாதான்? இந்த கேள்வியெல்லாம் நமக்கு வரும்ல. அண்ணன் சீமான் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா போதும், எல்லா கட்சியும் அப்படி வந்து கெட்டியா புடிச்சுக்கிட்டு அவங்களுக்கு மேல என்ன வழக்கு போடலான்றதை போட்டுட்டு அது வந்து ஒரு யுத்தியாக மாறி போச்சு. ஒரு பிராண்ட் நேம் சீமான் அப்படின்றது வந்துட்டு அண்ணனை கையில எடுத்தா மட்டும்தான் நாம வந்து ப்ராப்ளம் ஆகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விடயத்தை வந்துட்டு இன்னைக்கு இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள், மாதர் சங்கம் இவங்கெல்லாம் வந்து கரெக்டா யூஸ் பண்றாங்க. சோ அண்ணனை வச்சு நீங்க வளர்றீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆனா கரெக்டா வந்து உங்களுடைய வேலையை வந்து நீங்க பண்ணுங்க. மாதர் சங்கம் அதற்கான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாத்துக்குமே இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது. எல்லா பெண்களுக்காகவும் போராடுங்க. அதனால உங்களுடைய நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணாம இருக்கக்கூடிய சம்பவங்களை வந்து தினமும் வந்து பேப்பர்ல படிங்க, தொலைக்காட்சியை பாருங்க. உங்களுக்கு படிக்க எழுத தெரியல அப்படின்னா படிக்க தெரிஞ்ச எழுத தெரிஞ்ச ஆட்களை பக்கத்துல வச்சுட்டு செய்திகளை ஃபுல்லா கேட்டுட்டு அதற்கு பிறகு அந்த பெண்களுக்காகவும் வீதியில இறங்கி போராட்டம் பண்ணுங்க. அதையெல்லாம் தாண்டி வந்து கஞ்சா, கள்ளச்சாராயம், இந்த டாஸ்மாக் இதெல்லாம் வந்து முற்றிலும் நீங்க ஒழிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து எந்த பெண்களுக்குமே இந்த சமுதாயத்துல போராட வேண்டிய அவசியமே இருக்காது. சோ அதுதான் முழுக்க முழுக்க காரணமாக இன்னைக்கு இருக்குது. சோ நீங்க பண்ணுவீங்க அப்படின்றத நான் நம்புறேன். நானும் வந்து ஒரு பெண்ணாக உங்களுக்கு ஒரு சகோதரியாக நான் கோரிக்கை முன்வைக்கிறேன். சோ மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.